அன்புள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் நண்பன் கண்ணன் கத்தாரிலிருந்து தற்பொழுது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை, என்னுடைய வீடியோவை முதல்ல பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுதான் உண்மையிலே உங்களுடைய முதலாவது எனக்கு உதவியாக இருக்கும் வந்து. ஓகே, அடுத்தது என்னன்னு சொன்னால் வந்து என்னுடைய youtube channel தற்காலிகமாக சரியான ஸ்லோக்கில் போய் கொண்டிருக்கிறது. விஎஃப்சி வார ஒரு நாளைக்கு வீதம் 1 2 அப்படின்னா 30 40க்குள்ளே தான் வந்து கொண்டிருக்கு, அதுக்கு மேலே போவதில்லை. இதை பற்றி தெரிஞ்ச நண்பர்கள் உண்மையிலே எனக்கு வந்து நீங்கள் வந்து வெளி வந்து எந்த கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, அல்லது எனக்கு வந்து மெயில் பண்ணி கொஞ்சம் என்ன மாதிரி எப்படி இதுக்குரிய மாதிரி நம்ம செய்யக்கூடிய செட்டிங்ஸ் இருக்கேன். நான் உண்மையிலேயே செட்டிங்ஸ் செஞ்சிருக்கிறேன். நான் வந்து இது எனக்கு இன்னும் மேலதிகமான முறை நான் இன்னும் படிக்க வேணும். நிச்சயமாக இதை காண்கின்ற நண்பர்கள் என்னுடைய வீடியோவை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுவும் ஒரு சாதகமாக இருக்கும் வந்து உண்மையிலேயே. அடுத்து என்னென்னா வந்து எனக்கு வந்து விஎஃப்சி போகிறது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. இதுக்குரிய எதுவும் இதுக்குரிய செட்டிங்ஸ் வகையில் எதுவும் இங்கே இருக்குமா இருந்தால் எனக்கு இந்த youtube நடந்த என்னுடைய அனைத்து உறவுகளும் யூடியூபரில் இப்போ கூடுதலான பேர் வந்து நீங்கள் வந்து போட்டு கொண்டிருக்கீங்க வீடியோ எல்லாம். நிச்சயமாக எனக்கு வந்து அதில் வந்து நான் சரியான முறையில் செய்தும் கூட சரியான முறைக்கு எனக்கு ஸ்லோவில் போய் கொண்டிருக்குது. வந்து வியூஸ் வாரது ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்வையாளர்கள். நிச்சயமாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க நண்பர்களே. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் உங்கள் நண்பன் கண்ணன். நன்றி, வணக்கம், பாய்.